வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, இது உங்கள் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் என்ன மேடம் ஆளையே காணா, திடீர்னு எங்கே போனீங்க? என்ன என்ன புரியல.
ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம் கொஞ்ச நாள்.
ம். அப்
அதனால தான் பட்ஜெட் கிச்சன் பண்ண முடியல.
ஓ
அதனால நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சார், பட்ஜெட் கிச்சன் ஏன் பண்ணல ஏன் பண்ணலன்னு.
ஆ சரி.
அது வந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும் நாங்கள் நினைக்கவே இல்லை.
அப்படியா?
நேயர்களுக்கு நன்றி, உங்கள் நேயர்களுக்கு நன்றி சார்.
ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆ, நேயர்களே கேட்டிங்களா? பாருங்க உங்கள் ஆ பாருங்க.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஏன் பட்ஜெட்டை நிறுத்திட்டீங்க, என்ன என்னன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ
என்ன விஷயம்னா, நிறைய பொருள் போட்டு பண்ணுறது நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் வந்து பட்ஜெட்டில் நாங்கள் இந்த மாதிரி சுவையாக பண்ணுறது பார்த்ததில்ல.
ம் ம். ஓ ஓ
அதனால ஏன் பண்ணல மேடம் எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க.
சிறப்பு சிறப்பு.
அது நாங்கள் சொல்கிறோம், இல்லைங்க இதை பண்ணுறோம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நடுவில் கொஞ்சம் நிறைய வெளி வேலைகள் இருந்தது, அதனால வந்து நான் பண்ண முடியல.
ஓ சரிங்க மேடம், சரிங்க மேடம். என்ன மேடம் ஏதோ சுடுதண்ணி ஏதோ போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கீங்க. இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை சார், ஒன்றும் பெரிய சமையல் மாதிரிலாம் கிடையாது சார்.
ஆ ஆ
இப்போ ஒரு சின்ன ஒரு வெள்ளைப்பானை தயார் பண்ணி இந்த வெயில் காலத்துக்கு குடித்தா நம்ம தாகத்தை ரொம்ப தணிக்கும்.
ஆ ஆ
அதே சமயத்தில் அந்த பால் வாங்கி டீ போட்டு அதே தான் எல்லா வீட்லேயும் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சரிங்க.
இந்த டீ காப்பிலேருந்து வெளில வரணும், ஆனால் சூடாக ஏதாவது ஒன்று குடிக்கணும் போல தோணும்.
சரி.
அந்த சூடாக யோசிக்கும் போது டீ காப்பி தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும்.
ஆமாம்.
அந்த டீ காப்பி இல்லாமல் சூடான ஒரு வெள்ளை பானமும் நம்ம வந்து தயார் பண்ணி குடிச்சிட்டா தாகத்தையும் தணிக்கும்.
ஆ ஆ
அதே சமயத்தை நமக்கு ரொம்ப ஒரு சூடான ஒரு பானமும் கிடைக்கும்.
அது என்ன மேடம் வெள்ளை பானகம் என்னது அது?
வெல்லம் போட்ட ஒரு பானகம் சார்.
சரி.
பாருங்க, அதை பாருங்க. ஃபஸ்ட்டு லெமனை கலந்து புழிஞ்சு ஊற்றிக்கிறேன்.
ஓ ஓ சூப்பர். இப்போ இப்போ லெமனை வந்து புழிஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? ஆ, டம்ளரில் ஊற்றிட்ருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம், லெமனை நல்லா புழிஞ்சு ஊற்றிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே, அடுத்து?
லெமனை வந்து கடைக்கு எப்போ போகும்போதோ ஒரு ரெண்டு லெமன் போடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ சரி
ஏன்னா ஒரு லெமன் இப்போ வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, இன்னும் கொஞ்ச நாள் போனால் பத்து ரூபா ஆகிடும்.
சரி. ஓ, வெயில்னால, வெயில் காலம்னால.
ஆமாம், அதனால் ரெண்டு லெமன் போடுங்க ரெண்டு லெமன் போடுங்கன்னு மறக்காமல் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குற மாதிரி ரெண்டு லெமன் போட்டு வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ ஆ சரி. ஓ ஓ ஓ ஓ
வாங்கிட்டு வந்துட்டு இந்த லெமனை பாருங்கள், இப்படி புழிஞ்சு ஊற்றிடுங்க.
சோ சூப்பர் சூப்பர். ஆ ஆ வெயிலுக்கு ரொம்ப நல்லதாச்சே.
ரொம்ப நல்லது மட்டும் இல்லை சார், இப்போ வந்து நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் இந்த லெமன் வந்து தீர்க்கும் சார்.
ஆ ஆ ஓஹோ.
அதாவது கண் எரிச்சல், வயிற்றுல ஏதாவது நமக்கு ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மாதிரி ஒரு இந்த வெயிலில் ஒரு எரிச்சலான மனநிலை இருக்கு இல்லையா, அது, அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்தையுமே தீர்க்கும் சார் இந்த லெமன் வெள்ளைப்பானம் நான் பண்ண போகிறது.
ம் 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 ஆமாம். ஓ, பரவாயில்லையே. வெள்ளை பானகம். ஆ, இது வந்து நம்ம ஆ ஆமாம்.
இப்போ பாருங்கள், இந்த லெமனை பிழிஞ்சு ஊற்றிட்டேன் பாருங்கள். ஊற்றிட்டு பாருங்கள், நாட்டு சர்க்கரை சார்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ
நீங்கள் ஜீனி போடாதீங்க சார், எதுக்குமே ஜீனி போடாதீங்க, நாட்டு சர்க்கரை.
ஓகே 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 ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ
இது கூட நான் எது கொஞ்சம் கூட போடுறேன்னா, இந்த நாட்டு சர்க்கரை தான் நம்மளோட தாகத்தை தணிக்கக்கூடிய மூலப்பொருள்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ ஆ ம் சிறப்பு சிறப்பு.
அதனால தான் நான் இதை போடுறேன், சரிங்களா? இப்போ இந்த பொருள்லாம் ரொம்ப சிறப்பான பொருளாக நம்ம சேர்க்குறோம்.
ஆ
இந்த மாதிரி இப்போ பாருங்கள் சார், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன்.
நிச்சயமா நிச்சயமா. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னென்னா, இப்போ நிறைய பேர் சம்மரு வந்ததுலேருந்து எல்லாருமே ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து நிறைய டூர் போகிறாங்க. நான் பார்க்குறேன், டூர் அதிகமாக போயிட்டே இருக்காங்க.
சரி.
யாருமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியல சார்.
ஓ ஓ ஓ ஆ ஆ இப்போ சாரி மேடம், நானே இதை கேட்க நினச்சேன்.
முன்னெல்லாம் குழந்தைங்கள பாட்டி வீட்டுக்கெல்லாம் அனுப்புவாங்க, அதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லை.
ஏன்னா திடீர்னு நான் ஊருக்கு போனேன் இல்லையா?
சொல்லுங்க சார்.
சரி, ஊரில் எப்படி வரவேற்பு உங்களுக்கு இருந்தது, யார் வீட்டுக்கு போனீங்க, என்ன எப்படின்றது நான் கேட்க நினச்சேன்.
ம்.
நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுதான் சார், இப்போ நீங்க என்ன கேட்குறீங்களோ நான் முன்னாடியே ஆரம்பிச்சிருவேன்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சது அப்படிதானே சார் போயிட்டு இருக்கு.
ஆமாம், பேசுனா கொதிக்கிற அடுப்பில் கொதிக்கிற சுடு தண்ணி கூட தெரிய மாட்டேங்குது. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஏ, ஆ ஆமாம் சார்.
அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
சரிங்க சார். இப்போ சார், ஆ சார், இப்போ ஒருத்தங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம் இல்லையா?
ஆமாம், வத்தி போயிட போகுது. ஆ சொல்லுங்கள். ம்
அது எங்கள் உறவினர் வீட்டுக்கு தான் போயிருந்தோம்.
ஆமாம், சரி.
கவனிப்புனா கவனிப்பு சார், அப்படி ஒரு கவனிப்பு.
ஆத்தாடியா,
உபசரிப்புனா உபசரிப்பு, அப்படி ஒரு உபசரிப்பு.
ஆஹா, ஆ
ஒ- ஒரு எந்த ஒரு டிஃபன் பண்ணாலும் சரி, லஞ்சு பண்ணாலும் சரி, ரெண்டு மூணு தொட்டுக்க ரெண்டு மூணு குழம்பெல்லாம் வச்சு மிக அருமையாக அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நுங்கு, அதுக்கப்புறம் அந்த இளநீர், அதுக்கப்புறம் நன்னாரி சர்பத்து, அதுக்கப்புறம் கரும்பு சாறு, இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க சார்.
ஆ ஆ ஆஹா, ஆ ஆ ஆ ஆ ஆஹா, ஆ. நேயர்களே கவனிச்சிங்களா? கவனிங்க அதெல்லாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா,
அது வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்ததோட ரொம்ப அன்பு கலந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு சிறப்பாக எல்லாமே கொடுக்கும்போது நம்ம தொடர்ந்து நாங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தோம் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள் நகரத்துல ரொம்ப வாழ்ந்து வாழ்ந்து அந்த கண் எரிச்சல் கொஞ்சம் இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருந்தது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதெல்லாம் சாப்பிட்டோன்னா அந்த இதெல்லாம் போயிடுச்சு சார்.
ஆ ஆஹா ஆஹா, ஆ ஆ
அதனால வந்து உறவுகள் வீட்டுக்கு நம்ம போகிறது வந்து எவ்வளோ தூரம் நம்ம மனசுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால இந்த சம்மரில் வந்து எல்லாரும் கொஞ்சம் உறவுகள் வீட்டுக்கும் போயிட்டு வர சொல்லி இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் வந்து ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன் சார்.
ஆமாம் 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 ஆமாம். நி- நி- நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்கள் சொல்லும்போது நான் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்கிறேன்.
ம்.
அவங்க என்ன கொடுத்தாங்கன்றத தாண்டி அதில் அன்பு கலந்துருக்கு.
ஆமாம் சார்.
ஒரு பியூர் அன்பு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம மனசை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்குது. ஒரு ஆ ஆமாம்.
நம்ம போனால் அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போய் யார் வீட்டுக்கா இருந்தாலும் நீங்கள் போய் பழகுங்க சார்.
ஆ ஆ ஆ நிச்சயமா நிச்ச நிச்சயமா நிச்சயமாங்க.
போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவும். இப்போ இந்த தண்ணி பாருங்க சார், இந்த இடத்துனா நீங்கள் தண்ணிகிட்ட போனீங்க பார்த்துட்டேன்.
ஆ ஆ ஆமாம்.
அதனால அந்த தண்ணி எடுத்து நானே ஊற்றிடுறேன்.
ஏன்னா தண்ணி வற்றி போயிடும், பேசிகிட்டே இருந்தோம்னா தண்ணி வற்றி போயிடும்ல.
இந்த பாருங்க சார்,
ஆஹா ஆஹா.
அழகா எடுத்து ஊற்றணுமா?
இப்போ பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை பானகம் இல்லையா?
இதுதான் சார் வெள்ளை பானகம்.
வெள்ளை பானகம்.
போட்டுட்டு அழகாக நாட்டு சர்க்கரை போட்டு லெமன் போட்டு இதை பாருங்க அந்த புதினா.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, ஆ.
இது வந்து எந்த பொருளுமே இல்லாமல் பண்ணுற ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியமான பானகம்.
எத்தனை விதமா. ஆஹா, ஆ ஆ ஆ
இது வந்து பார்க்குறவங்க இதே மாதிரி பண்ணி குடிச்சிட்டாங்கன்னா நல்லது.
ஆ ஆ ஆ
இப்போ இதில் அதை போடலாமா இதை போடலாமான்னு கேட்டு சந்தேகம் யாருமே கேட்காதீங்க. ஏன்னா இதுவே போதும்.
Super super madam.
ஏன்னா ஃபோன் நிறைய அந்த மாதிரி தான் சார் வருது, இன்னும் இதை சேர்க்கலாமா அதை சேர்க்கலாமான்னு.
நி- நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா நம்ம இதுவே நல்ல சிறப்பான சார். இந்த புதினா கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைஜஷன் ஆகிறதுக்காக தான்.
ஆ
ஜீரண சக்தியை அதிகரிக்கும் புதினா, பசியை தூண்டும்.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த வெள்ளை பானகத்தை வந்து நீங்கள் எடுத்து இதே மாதிரி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கப்பில் வந்து கொஞ்சம் ஆற்றுனீங்கன்னா இதனுடைய கண்டென்ட் நல்லாயிருக்கும் சார்.
ஆ ஆ ம் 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 ம். பார்த்து ஆற்றுங்க, கீழே எது போகுது. ஆ ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம்.
சார் இப்போது நாங்கள் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு இருக்கோம் சார். இப்போ ஹைதராபாத்லேருந்து அடுத்தது நெக்ஸ்ட் நாங்கள் போகலான் இருக்கிறோம்.
வா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ இப்போ தொடர்ந்து பயணம் தான் உங்களுக்கு இல்லை? Super super
அங்கேயும் இந்த மாதிரி சிறப்பான உபசரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகிறோம்.
சூப்பர் சூப்பர் madam.
ஏன்னா இப்போ சொந்தக்காரங்க முக்கியம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால தானே அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க, ராஜாக்கள் மாளிகை போல் ராஜா ம்.
ஆ அதாவது ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நான்கு கால் மண்டபம் போல் நாம் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ம். ம்.
அது அண்ணன் தம்பியுடைய பாசத்தை வந்து அவ்வளோ அற்புதமாக அந்த கவிஞர் எழுதியிருக்கிறாரு.
ஆமா. ம். ம்.
அது ஒரு ஆமாம் ஆமாம், அண்ணன் தம்பி பாசத்தை அதுக்கு தாண்டி யாரும் எழுத முடியாது.
ரோஜாவின் இதழ்களிலும் மாறாத வாசமடா.
அவ்வளோ சிறப்பான இன்றைக்கும் அந்த பாடல் வந்து.
ம். அதேமாரி ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா அப்படி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரொம்ப அருமையான ஒரு ஆமாம், அது விருந்தோம்பல் வந்து
அதே மாரி அந்த உறவுகளை வந்து யாருமே விட்டு கொடுத்துறாதீங்க.
நிச்சயமா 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 நிச்சயமா.
உறவுகளை தேடி போங்க. இந்த சம்மர்ல, இந்த சம்மர் டைம்ங்கிறதுனால தான் நான் சொல்றேன். இதே ஸ்கூல் திறந்துட்டா சொல்ல போதில்லை நம்ம.
Lights on YouTube channel நேயர்களே, நீங்கள் கவனிங்க மேடம் சொல்கிறத. வராயின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் போய் நில்லுங்க. சொந்தக்காரன்ட்ட சிறு சிறு மனஸ்தாபங்களை இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் சரியாக வராது. போகும்போது நீ போங்க, போயிட்டு வரும்போது சந்தோஷமாக வந்துடுவீங்க இல்லையா?
ஆமா,
ஸோ அதனால் வந்து உறவுகளை என்றைக்குமே விட்டு கொடுக்காதீங்க.
அதுதாங்க சொல்ல வந்தோம்.
ஆமாம், சிறு சிறு மனஸ்தாபங்கள்லாம் இருக்கும், இருக்க தான் செய்யும்.
சம்மருங்கிறதுனால சொல்றோம்.
பட் அதை தாண்டி நம்ம எப்படி உறவுகளோட வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். பாருங்கள், இவங்க அருமையாக வந்து மேடம் வந்து இந்த வெள்ளைப்பானகத்தோடு சேர்த்து உறவுகளை பற்றி எவ்வளோ அருமையாக சொன்னாங்க பாருங்கள். அது உணவு மட்டும் முக்கியம் கிடையாது, உறவுகளும் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அந்த அந்த உறவுகள் கவனிக்கக்கூடிய அந்த பதார்த்தங்கள் இருக்கு இல்லையா, பொருள், அதில் எவ்வளோ தூரத்துக்கு அன்பு கலந்துருக்குன்றதை நம்ம ரொம்ப கவனிக்கணும். அவங்க சொல்லும் போதே அவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க இல்லையா? அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, நொங்கு கொடுத்தாங்க, இளநீ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கே ரொம்ப தூண்டுது, நம்ம யார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வர ஆரம்பிக்குது இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. வாழக்கூடிய நாட்கள் மிக குறைவாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருந்தாலே போதுங்க, உடம்பு வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். மேடம், மிக அருமையாக வந்து நீங்கள் வந்து இந்த வெள்ளைப்பானகத்தை வந்து எங்கள் நேயர்களுக்காக நீங்கள் வந்து செஞ்சு காமிச்சிருக்கீங்க. அதாவது வெள்ளைப்பானகத்தை ஒரு கிளாஸ் குடித்தா கானகம் ஃபுல்லாக சுற்றி வரலாம் அப்படின்றது என்னுடைய பழமொழியாக நான் நான் சொல்கிறேன் நேயர்களுக்கு.
நீங்க சொன்னா நான் ஏத்துக்க தானே சார் வேணும், வேற வழி என்ன இருக்கு சொல்லுங்க.
இல்லை மேடம், எனக்கு திடீர்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாரும் ஒரு பழமொழி சொல்கிறாங்க, இல்லை பானகம் கானகன்றது கொஞ்சம் மேட்சாக இருந்ததுனால வெள்ளைப்பானகம் இருந்தால் போதுங்க, கானகத்தையே சுற்றி வரலாம் அப்படின்ட்டு என்னுடைய பழமொழியாக வந்து நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து அதை நான் வந்து நேயர்களுக்கு உங்கள் சார்பாக நான் சொல்லிக்கிறேன்.
அது உண்மைதான் சார். இது வந்து தாகத்தை தணிக்கிறதுனால இந்த வெள்ளை பானகத்தை குடிச்சிட்டு நீங்க கானகத்தையே சுத்தி வரலாம்.
நிச்சயமா
அந்த அளவுக்கு இது வந்து தாகத்தை தணிக்கும்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. ஆமாம், அதனால் உறவுகளுடைய அன்பும் வந்து ஒரு தாகம் மாதிரி தான். நீங்கள் வந்து அன்பாக இருங்க, எப்போவுமே ஒற்றுமையாக இருங்க. அதுவே வந்து உங்களை உங்களுக்கு வந்து ஒரு தாகத்தை வந்து ஒரு வெள்ளைப்பானத்தை குடித்து நம்ம தாகத்தை வந்து போக்கிக்கிட்டு அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் உறவுகளோட சாதாரண பேசிக்கிட்டு இருந்தாலே போதுங்க. முகம் முகம் கொடுத்து முகம் யாருமே பேசுறதில்ல. செல்ஃபோன் வந்ததுனால பேச்சுகள் குறைஞ்சிருச்சு. மனம் விட்டு பேசுங்க, வாய் விட்டு சிரிங்க.
ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருமே ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா
இந்த மாதிரி கொடுமையான ஒரு சூழ்நிலையிலேருந்து எல்லாருமே மீண்டு வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்தா கூட நல்லா சிரிச்சு பேசுற ஒரு சூழ்நிலை வரணுங்கிறதான் சார் என்னோட ஆசை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. பாருங்க, அவங்க போயிட்டு வந்திருக்காங்க, அவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதை பேசி மகிழ்ந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பாருங்க.
ஆமா. இப்ப போன இடத்துல யாருமே ஃபோன் பார்க்கல சார், எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் சார்.
ஆ ஆ ஆ ஆ நிச்சயமா நேயர்களே, மேடம் சொல்கிறத கவனிங்க, சந்தோஷமாக இருங்க.
அதையும் வந்து உங்க நேயர்கள்ட்ட சொல்லுங்க.
Lights on YouTube channel எப்போவுமே வந்து உங்களை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான விஷயத்தை மட்டும்தான் சொல்லும். அதனால் நீங்களும் வந்து நல்ல ஆரோக்கியமான பதார்த்தங்களை சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்தை கடந்துடுங்க.
வணக்கம் மேடம். இவ்வளோ நேரம் ரொம்ப அருமையாக வந்து எங்கள் Lights On YouTube channel budget கிச்சனுக்காக நீங்கள் வந்து இந்த வெள்ளப்பானை செய்வது எப்படின்றத பற்றி நீங்கள் செய்முறை பயிற்சி செஞ்சு காமிச்சிங்க. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you, thank you so much madam.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.